வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன் அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் வாழ்க வளமுடன் சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள் சிறுக சிறுக பயின்றால் சித்திக்கும் உண்மை நெறி என்று சாமிஜி நமக்கு இந்த நாற்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க இதற்கான கவிதை வரிகள் சின்னம் திரு செல்கள் சேர்ந்தடைந்து ஒத்துழைத்து சிந்தனை கேட்டா செயல்கள் சிறப்புடனே நிகழ்த்துவன முன்னம் வருதுறை மூடமான நாதவெந்து முழுமையாய் இனதுடன் முற்றறிவன் திருவருளார் சுக்குமுமாய் குறுகி நின்று தொடங்கியது தன் வளர்ச்சி சொல்லறியாம் வரைபொருளால் தொடர்ந்து வரும் வினைக்கு ஏற்ப ஆட்சியின்றி ஆளுகின்ற ஐயன் திருவருளால் அன்னை கழுப்பை விடுத்து அடைந்து விட்டேன் மண்ணுலகில் என்று ஒரு பாடல்ல சொல்றாங்க இன்னொரு பாடல்ல அறிவதனை கருவிநிலை இணைத்து மாற்ற ஐம்புலன்கள் அமைதி பெறும் அறுகுணமும் சீராம் அறிவதன் விழிப்பு நிலை பிறலாத தெளிவில் ஐந்து பெறும் படிச்செயல்கள் வழியது அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்முனைகள் போமே அறிவு துரியாதித நிலை நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளா மரபிறவி தொடர் என்று இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்காங்க நாட்காட்டி வரிகள் என்ன சொல்லுது சிறுக சிறுக பயின்றால் சித்திக்குறி புரிந்து கொள்ள வேண்டியது என்ன வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம் நம்முடைய அந்த வினை பயன் இந்த உடல் எடுத்து நாம பிறந்திருக்கிறோம் என்ற அந்த இறை உண்மையை நாம புரிந்து கொண்டு வாழும்போது நாம நம்மை கவனமாக அந்த வினை பதிவிலிருந்து நீக்கி நம்ம தெய்வீக நிலை அடைவதற்கான ஒரு தெய்வீக வழியை தேர்ந்தெடுக்க முடியும் பொதுவா இறைவன் பிளஸ் ஆணவம் கண்மம் ஆகி மனிதனாக இந்த பூமியில நாம பிறந்திருக்கிறோம் பல்கோடி பிறவிகளுக்கு பின்னாடி இந்த மனித பிறப்பு கிடைத்திருக்கிறது இந்த மனித தான் நான் யார் எங்கிருந்து வந்தேன் துன்பமே வருது துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து கொண்டு வாழக்கூடிய அந்த வாழ்க்கை இந்த மனித தான் ஆகவே மனிதன் மைனஸ் ஆணவம் கண்மம் ஆகி இறைவனாக நாம் மாறி வாழணும் ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு சுதாரணமா ஒரு காடு இருக்கு அந்த காடுகள் எல்லாம் அடர்ந்த காடுகள்ல பறவைகளுடைய எச்சத்தால இயற்கை சூழல்ல அப்படியே அந்த காடுகள் அப்படியே வளர்ந்து வருது சமயத்துல ஒரு சில சூழ்நிலைகளில் ஒராய்வால இயற்கை சீற்றத்தால அந்த உஷ்ணை தாங்காம அப்படியே அது தீ போது பத்தி எரியுது அந்த காடுகளே பத்தி எரியுது இது இயற்கை அதே போல நாம நம்முடைய உடல் உயிர் மனம் அறிவு நம்ம ஒரு வீட்டு தோட்டம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் வித்து நிலம் உரம் தண்ணீர் காவல்கேற்ப விளைவிதணும் அதை எவ்வளோ சிறப்பாக நாம் அந்த தோட்டத்தை நம்முடைய பயன்பாட்டுக்கு அந்த தோட்டத்தை எவ்வளவு பொறுப்போட நாம் அதை ப பயிர் செஞ்சு அதற்கு களை எடுத்து அதற்கு உண்டான உரங்களெல்லாம் வச்சு அதனுடைய முழு வளர்ச்சி அதனுடைய பலனை நாம் பெற்று நம்ம எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்போது இது காடுகளுக்கும் நம்முடைய அமைக்கிற தோட்டத்திற்கும் எவ்வளவோ நமக்கு வித்தியாசம் இருக்கு என்பதை நாம புரிந்து கொள்றோம் அதுபோல நாம இப்போ பிறப்பெடுக்கிறோம் அம்மா அப்பாவினுடைய சுக்கிலத்தின் வழியாக இந்த உடல் பெற்றிருக்கிறோம் அவர்களுடைய வினையை பெற்று நாம உருவாகி இருக்கோம் அப்போ அம்மா அப்பாவினுடைய அந்த சுக்கிலம் விந்துநாதம் தெய்வீகமாக இருந்ததுன்னா கருவுல திருவு திருவுடைய குழந்தைகளாக உருவாக முடியும் பிறந்த குழந்தைக்கு மூளைச்சல் கட்டப்படுவதில் அது ரெண்டு ஆண்டுகளில் அந்த மூளைசல் கட்டப்படுது அப்போ அதன் பிறகு முது முழு உடல் கட்டப்படுது அப்போ அந்த வித்து தான் அந்த முழு வளர்ச்சி பத்து மாத வளர்ச்சி மூளைச்சல் கட்டுவது முழு உடல் வளர்ச்சி எல்லாத்துக்கும் அந்த வித்து தான் காரணம் அப்போ அந்த வளர்ந்து வரக்கூடிய அந்த குழந்தைக்கு உணர்வு தெரிஞ்ச நாளிலிருந்து உடலை நல்ல தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கும் ஒழுக்க பழக்கத்துக்கான அறிவாற்றி தரத்துக்கான அந்த விளக்கங்களும் மனவளக்கலை விளக்கங்களும் இருந்ததுனா முழுமையான வளர்ச்சி கிடைக்கும் பருவமடைந்த பெண்ணுக்கும் பதினாலு வயது நிரம்பிய ஆண்களுக்கும் காலத்தால அந்த தியான பயிற்சி உயிர்நல பயிற்சி அகற்றாய்வு பயிற்சிகள் பெறும்போது அவர்கள் தங்களை முழுமைப்படுத்திக் கொள்கிறார்கள் சாமிஜி வரிகள் என்ன சொல்றாங்க சிறுக சிறுக பயின்றால் சித்திக்கும் உண்மை நெறி நாம நம்முடைய வினை பயன் தேகம் கண்டிருக்கிறோங்கிறத நம்ம புரிந்து கொண்டு நாம அந்த ஒழுக்கம் கடமை ஈகை என்ற மூன்றையும் சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த இறை உணர்வு நிலையில நம்முடைய உடல் உயிர் மனம் அறிவு இத நான்கையும் இறையத்து தன்மைக்கு மாற்றிக்கொண்டு நாம வாழும்போது அந்த தெய்வீக நிலை பெறலாம் அதற்காக தான் சுவாமிஜி தவம் மௌனம் தற்சோதனை குணநலம் ஒழுமை என்ற அந்த நிலைகளை நம்மள உயர்த்துறாங்க அறிவின் உயர்நிலை படிகள் பழக்கம் விளக்கம் முழுமை என்று சொல்லி சொல்றாங்க வாழ்க்கை சத்துவத்துல இதை புரிந்து நாம் இறை உணர்ந்து சமுதாய இணக்கத்தோடு ஒவ்வொரு தனி மனிதரும் வாழணும்னு சொல்லி நன்றியோடு